السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. அன்புக்கு கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய பெரும் கருணையினால்
நாள்தோறும் சில நல்ல விஷயங்கள் அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சொர்க்கத்தின் மாளிகைக்கு சொந்தக்காரர்கள் யார் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் 10 விஷயங்கள் அறிந்திருக்கின்றோம். குர்ஆனிலும் ஹதீஸிலும் 19 செய்திகள் இருப்பதாக நான் நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நேற்று ஒரு செய்தி பார்த்தேன். மொத்தம் 20 விஷயங்களிலே நேற்று 10 விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் மீதி ஒரு 10 விஷயத்தை நான் சொல்கிறேன். இதில் நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த விஷயங்களை அமல் செய்து நாம் அதிகமான சொர்க்கத்தின் மாளிகையை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இது சொல்லப்படுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில முடிந்த வரைக்கும் கடைபிடிக்குமாறு, அமல் செய்யுமாறு நாம் கேட்டுக்கொள்கின்றேன். 11வது செய்தியாக, எந்த மக்கள் ஈமானோடும் இஸ்லாத்தோடும் அல்லாஹ்வுடைய பாதையிலே இந்த மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய கீழ்ப்பகுதியில் ஒரு மாளிகையும் நடுப்பகுதியிலே ஒரு மாளிகையும் உயர்ந்த இடத்தில் ஒரு மாளிகை வழங்கப்படுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹாக்கிம் என்ற கிதாபிலே 2426வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன ஸைமுன் லிமன் ஆமன பி வ அஸ்லம வ ஜாஹத பைத்தன் ஃபி ரபலில் ஜன்னா வ பைத்தன் ஃபி வஸ்தில் ஜன்னா வ பைத்தன் ஃபி அலா உரஃபில் ஜன்னா. பாதையிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக போராடக்கூடிய மக்களுக்கு சொர்க்கத்தினுடைய மூன்று நிலையிலும் மூன்று வகையான மாளிகை உண்டு என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். இதே சிறப்பை பெருமானார் அவர்கள் இன்னொரு மனிதருக்கு சொன்னார்கள். ஜாயிமுன் லிமன் ஆமன பி வ அஸ்லம வ ஹாஜர்.
எந்த மனிதர் ஈமானோடும் இஸ்லாத்தோடும் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி அனைத்தையும் துறந்து அவர் அந்த ஊரை விட்டும் செல்கின்றாரோ, அதாவது அவர் வாழ்கின்ற ஊரிலே ஈமானோடு வாழ முடியவில்லை, அந்த நேரத்தில் என்ன செய்கிறார்? அந்த இடத்திலே போர் செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டால் போர் செய்தல் என்பது ஒன்று. இல்லை, அந்த இடத்துல போர் செய்யக்கூடிய ஒரு சூழல் இல்லை, நாம் மிக கம்மியாக இருக்கிறோம், போர் செய்யக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அப்ப அந்த ஊரை விட்டு நாம் சென்றால்தான் ஈமானோடு வாழ முடியும் என்ற ஒரு சூழல் ஏற்படுகிற நேரத்திலே அல்லாஹுக்காக மார்க்கத்துக்காக வேண்டி எல்லாவற்றையும் துறந்து விட்டு ஈமானோடு அந்த ஊரை விட்டு வெளியேறி விட்டார் என்றால் இவருக்கும் இந்த சிறப்பை உண்டு என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். அவருக்கு சொர்க்கத்தினுடைய கீழ்ப்பகுதியில் ஒரு மாளிகையும் நடுப்பகுதியில் ஒரு மாளிகையும் உயர்ந்த பகுதியிலே ஒரு மாளிகை உண்டு என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நாம் இந்த ஹதீஸிலே பார்க்கின்றோம். 12வதாக எழுதுகிறார்கள், தொழுகைக்கு ஒருவர் வருகின்றார், சஃபிலே ஒரு இடம் காலியாக இருக்கிறது என்றால் அந்த இடத்தை நிரப்பக்கூடிய மனிதருக்கு அந்த சிறப்பு உண்டு என்பதாக பெருமானார் சொன்னார். ஆனால் தொழுகைக்கு வருகிற நேரத்திலே முதல்ல சஃப்ல எங்கே இடைவெளி இருக்குன்னா பார்க்கணுமே தவிர எங்கே ஃபேன் ஓடுதுன்னு பார்க்கக்கூடாது. பொதுவாக மனிதனுடைய நிலை எங்கே ஃபேன் ஓடுது கரெக்டாக போய் எங்கே நின்றுவது என்பதாக அல்ல. சஃபிலே வந்து என்ன செய்யணும், சஃப்பை ஃபுல் பண்ணுவது என்பது மார்க்கத்தில் மிக வலியுறுத்தப்படுகின்ற ஒரு வணக்கம். உண்மையிலே நிறைய சிறப்பு இருக்கு. பெருமானார் கூறுகிறார்கள், ஆயிஷா அறிவிக்கிறாங்க, தபரானியிலே 5797வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மன் சத்த ஃபுர்ஜத்தன் ஃபீ சஃபில் ரஃபாஹுல்லாஹு பிஹா தரஜத்தன் வ பனாலஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. எவர் சஃபினுடைய இடைவெளியை நிரப்புகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா அதற்காக ஒரு அந்தஸ்தை அல்லாஹு தாலா உயர்த்துகின்றார். அவருடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா உயர்த்தி வைக்கின்றார். அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுவதாக பெருமானார் கூறுகிறார்கள். இது தபரானியிலே வருகிறது. இப்னு மாஜாவிலே 995வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. 13வதாக எழுதுகிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருவர் ஒரு கபரை தோண்டுகின்றார். அல்லாஹ்வுக்காக வேண்டி கபரை தோண்டுகிறார், இவருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கிறது. அதாவது வந்து கபரை தோண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாமா காசு கொடுத்துட்டமே அவன் தோண்டட்டும் என்பதாக நினைக்குதல், அதை ஒரு இழிவாக நீக்குதல் என்பது கூடாது. நம்மளும் போய் என்ன செய்ய முடியாது, தோண்ட ஒரு அதுக்குன்னு உணவு தோன்றாரு. இல்லை சில நேரங்களில் வந்து அன்னைக்கு தோண்டக்கூடியவர் வந்து லீவுல போயிட்டாரு, ஆள் இல்லைன்னா கூட என்ன செய்யணும், களத்துல இறங்கிடணும். அது ஒரு அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த காரியத்தை செய்தல். அது வந்து அந்த தோண்டிக்கிட்டு அவருக்கு ஒரு உதவியா தேவைப்படும் அப்படின்னு என்ன செய்யணும், அந்த விஷயத்தை என்ன செய்யணும், நம்ம தோண்டுதல் என்பது அல்லாஹ்வுக்காக அந்த காரியத்தை செய்தால் அவருக்கும் சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படும். பெருமானார் சொல்லுவாங்க, மன் ஹஃபர கபரன் யராஹுல்லாஹ். அப்துல்லா இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, தப்ரானியிலே 8வது பாகத்தினுடைய 227வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. எந்த மனிதர் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு கபரை தோண்டுகிறார், அவருக்கு பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுவதாக பெருமானார் சொன்னார்கள். 14வது சிறப்பை கூறுகிறார்கள், எவர் தினந்தோறும் 12 ரக்காத்துகளை உபரியான வணக்கமாக தொழுகிறாரோ அவருக்கு அந்த சிறப்பு இருக்கிறது. உம்மு ஹபீபா அல்லாஹ் அன்ஹா அறிவிக்கிறாங்க, பெருமானுடைய மனைவியான உம்மு ஹபீபா அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபினுடைய 728வது ஹதீஸா பதிவு செய்யப்படுகின்றது. மாமின் ஆபுதின் முஸ்லிம் யுஸல்லி லில்லாஹி குல்ல யௌமின் சின்தி அஷரத ரக்காத்தன் ததவ்வான் கைர ஃபரீதா. ஒரு முஸ்லிமான அடியார் தினந்தோறும் ஃபர்து அல்லாத உபரி வணக்கமாக 12 ரக்காத்து யார் தொழுகின்றாரோ இல்லா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் தஆலா அவருக்கு சொர்க்கத்தில் மாளிகை கட்டுவதால். சரி, 12 ரக்காத்து வந்து யார் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அந்த சிறப்பு இருக்கிறது என்பதாக என்ன செஞ்சாங்க பெருமானார் சொல்லுவாங்க. ஃபஜ்ருக்கு முன்னால 2, லோருக்கு முன்னால 4, எத்தனை ஆச்சு? 6 ஆச்சு. லோருக்கு பின்னால 2, எத்தனை ஆச்சு? 8. மகரிபுக்கு பின்னால 2, 10. இஷாவுக்கு பின்னால 2, 12. யார் இந்த 12 ரக்காத் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அந்த மாளிகை உண்டு. 15வது சிறப்பாக எழுதுறாங்க, அசருடைய தொழுகைக்கு முன்னால் அந்த முன்சுன்னத்தை 4 ரக்காத் தொழுகிறார்களோ அவருக்கு மட்டுமே என்ன செய்யறது, சொர்க்கத்திலே ஒரு மாளிகை வழங்கப்படுகிறது. அசருடைய முன் சுன்னத்து ஹதீஸ்ல வருது. உம்மு ஹபீப் அறிவிக்கிறாங்க, மஜ்மூ ஜவாயித் என்ற கிதாபினுடைய இரண்டாவது பாகத்தினுடைய 222வது ஹதீஸா பதிவு செய்யப்படுகிறது. மன் ஹாஃபத அலா அறுபை ரக்காத்தின் கபுலல் அசரி, யார் அசருடைய தொழுகைக்கு முன்னால 4 ரக்காத்தினை தொழுகிறாரோ, ஹாஃபதனா பேருந்தலாக தொழு வருகின்றாரோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுவார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 16வது சிறப்பு என்னவென்றால், சொர்க்கத்தினுடைய அந்த 3 தலங்களிலே 3 வகையான மனிதர்களுக்கு மாளிகை வழங்கப்படுவார் என்று பெருமானார் சொன்னார். அப்துல்லா உமர் அறிவிக்கிறாங்க, தபரானியிலே 578வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அன ஜைமுன் பி பைத்தின் ஃபி ரபுதில் ஜன்னத்தி லிமன் தரக்கல் மிராஓ முஹிக்கு. அதாவது ஒருவர் உண்மையான ஒரு மார்க்கத்திலே ஒரு உண்மையான ஒரு விஷயத்திலே அவர் இருக்கின்றார், உண்மையில உண்மையான ஒரு விஷயத்தில் இருக்கின்றார். அப்படி இருந்தும் கூட வீண் விவாதம் செய்வதை யார் தவிர்த்து போகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய கீழ்ப்பகுதியில, ரபு என்று சொன்னால் அதனாக வாழ்கிறாரோ, சொர்க்கத்தினுடைய கீழ்ப்பகுதியில ஒரு மாளிகை வழங்கப்படுகிறது. அதாவது தான் ஒரு சரியான ஒரு கொள்கையிலே, ஒரு சரியான ஒரு வழியில, ஒரு சரியான விஷயத்துல இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்க தவறான வழியில இருக்கிறாங்க. ஆனா நம்ம சொல்றோம், சொல்றது கடமை, சொல்றோம், கேட்க மாட்டேங்கிறாங்க, வீண் விவாதம் செய்யறாங்கன்னா அந்த இடத்துல வீண் விவாதம் செய்யறது தேவையே இல்லை. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் இருக்கக்கூடிய விஷயம் ஒரு என்ன சரியான விஷயமா இருக்கிறது, அது ஒரு சரியான ஒரு விஷயத்த சொல்றோம், சரியான விஷயத்தை சொன்னாலும் அவங்க வீண் விவாதம் பண்றாங்க அப்படின்னா அவங்ககிட்ட அல்லாஹ்வுக்கான விலகி போய் அல்லாஹ் சொல்லுவாங்க, ஹாத்தபு ஜாஹில் உக்காத சாமா, சில அறிவற்றவர்களை கண்டுவிட்டால் அந்த அறிவற்றவர் நீங்க பாத்தீங்கன்னா சலாஜுக்கு உதவி கொள்வது என்பதாக வேத பெருமானார் சொல்றாங்க. நாம் இருக்கின்ற வழி சரியாக இருந்து கூட வீண் விவாதத்தை தவிர்த்துக் கொண்டால் அவருக்கு சொர்க்கத்தின் கீழ்ப்பகுதியில மாளிகை உண்டு. அதே மாதிரி சொல்வாங்க, அப்படி பைத்தில் ஃபி வஸ்தில் ஜன்னா லிமன் தரக்கல் கதிப பகுவ மாசிபு. விளையாட்டுக்கு கூட பொய் சொல்வதை யார் விட்டு விடுகின்றாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய நடுப்பகுதியில ஒரு மாளிகை உண்டு. ஏப்ரல் ஃபூல் கொண்டாடக்கூடாது என்பதாக மார்க்கம் தடுத்த 4 காரணத்தில் இது ஒரு காரணம். விளையாட்டுக்கு கூட பொய் சொல்வதை யார் தடுத்துக் கொள்கிறாரோ, விலக்கிக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்துடைய நடுப்பகுதியில் ஒரு மாளிகை இருக்கிறது. பெருமானார் சொன்னாங்க, பி பைத்தில் ஃபி ஆலல் ஜன்னா லிமன் ஹஸ்ன ஹுல்கு. யார் தன்னுடைய குணத்தை அழகுபடுத்திக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய உயர்ந்த இடத்திலே ஒரு மாளிகை உண்டியதாக பெருமானார் சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல பெருமானார் 3 விஷயங்களை சொல்றார். அவருடைய வாழ்க்கையில வீண் விவாதம் செய்வதையும் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்வதை விலக்கிக் கொண்டு நற்குணத்தோடு வாழ வேண்டும் என்பதை பெருமானார் கூறுகிறார். இந்த 3 விஷயம் வந்துட்டா இந்த நேசர் சொர்க்கத்திலே 3 பகுதியிலேயே நமக்கு மாளிகை உடனாத நசீ வழங்குவானாக. 17வது காரியமாக எழுதுகிறார்கள், யாரிடத்திலே 3 பண்புகள் இருக்கின்றதோ அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை வழங்கப்படுவா பெருமானார் சொல்வாங்க. ஹதீஸ்ல வருகிறது, அபு மாலிகுல் அஷ்அரி அறிவிக்கிறாங்க, அகமது என்ற கிதாபினுடைய 22,905வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இன்ன ஃபில் ஜன்னத்தி குரஃபா, நிச்சயமாக சொர்க்கத்திலே ஒரு மாளிகை இருக்கிறது. நிரா லாஹிருஹா மின் பாத்தினிஹா, அதனுடைய உள்பகுதியிலிருந்து வெளிப்பகுதியை பார்க்கப்படும். வபாத்தினுஹா மின் லாஹிரிஹா, வெளிப்பகுதியிலிருந்து உள்பகுதியை பார்க்கப்படும். ஆதல்லா ஆதஹல்லா, அல்லாஹ் அதை யாருக்கு தயார் செய்து வைத்திருக்கிறார் தெரியுமா? லிமன் அகாமத்தா, யாரு ஏழைக்கு பசித்தவருக்கு உணவளிக்கின்றாரோ, வாப்ச சலாம், பிற மக்களுக்கு சலாமை பரப்புகின்றாரோ, வசல்லா பில்லைலி வன்னாசுரியாம், மக்கள் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிற நேரத்திலே யார் எழுந்து அல்லாஹ்வை வணங்கினாரோ, இந்த 3 காரியங்கள் செய்தவருக்கும் சொர்க்கத்திலே 3 பகுதியிலே இந்த சொர்க்கத்தினுடைய என்ன செய்ய 3 காரியம் செய்யக்கூடிய சொர்க்கத்தினுடைய அந்த கண்ணாடி மாளிகை வழங்கப்படுவார் பெருமானார் சொன்னார். பெருமானார் அவர்கள் மதீனாவுக்கு வந்த உடனே செய்த முதல் உபதேசம் இதுதான். 3 விஷயத்தான் சொன்னார். வசித்தவருக்கு உணவளியுங்கள், சலாமை பரப்புங்கள், மக்கள் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிற நேரத்தில் என்ன செய்யுங்க, எழுந்து தொழுகை என்பதுதான் பெருமானார் முதல் முதல்ல மதீனாவுக்கு வந்தவர் செஞ்ச உபதேசம் இதுதான். அப்ப இந்த உபதேசத்தை கேட்டா அப்துல்லா சலாம் என்ற ஒரு பெரிய ஒரு யூத மதத்தினுடைய அறிஞர் வந்து என்ன செய்தார், ஈமானை ஏற்றுக்கொண்டார் வரலாறு வருகிறது. இது ஒரு செய்தி. 18வது எழுதுகிறார்கள், கடை வீதிக்கு செல்கிற நேரத்தை யார் 4ஆம் கலிமா ஓதுகின்றாரோ, கடை வீதிக்கு சென்றால் 4ஆம் கலிமா ஓதுகிறாரோ அவருக்கு 1000 நன்மைகள் வழங்கப்படுகிறது, 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுவா பெருமானார் சொல்லுவாங்க. அப்துல்லா உமர் அறிவிக்கிறாங்க, தாரகுத்னி என்ற கிதாபினுடைய 2812வது ஹதீஸாக வருகிறது. மன் கால ஃபி சூக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற வார்த்தையை யார் கடைவீதியில் வாஹிதத்தன் ஒரு தடவை யார் ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றார்? 1000 நன்மைகளை வழங்குகின்றார், 1000 பாவங்களை என்ன செய்கிறான்? மன்னிக்கின்றான், அழிக்கின்றான். வ பனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கூட்டியதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 19வது ஒரு காரியத்தை எழுதுகிறார்கள். ஒரே நாளையிலே 4 வணக்கத்தை செய்யக்கூடிய மனிதருக்கு அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். ஒரே நாளையில் என்ன செய்கின்றார்? அவர் நஃபிலான நோன்பு வைத்திருக்கின்றார், ஏழைக்கு உணவளிக்கின்றார், நோயாளி நலம் விசாரிக்கின்றார், ஜனாசாவிலே கலந்து கொண்டார். இந்த 4 காரியங்களும் ஒரே நாளிலே நடைபெற்றால் அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை ஒரு வழங்குவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி சொன்னார். அது எப்ப செய்ய முடியும் அப்படின்னா, ஒரு வேளை வந்துட்டு என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒரு மூத்தாயிட்டாங்க, இன்னைக்கு மூத்தாயிட்டாங்க, பெரும்பாலும் அன்னைக்கே இருக்கிறதுலாம் ரொம்ப கம்மி தான். ரொம்ப மூத்தாயிட்டாங்க, நாளைக்கு அடுத்த நாள் ஜனாசா எடுக்கிற மாதிரி இருக்காங்க அப்படின்னா என்ன செய்யணும்னா, அந்த நேரத்துல ஒரு நஃபிலான ரொம்ப வச்சுக்கலாம். அது வந்துக்கிட்டு உதாரணமா வெள்ளிக்கிழமை வந்தாலும் சரி, அதோட தப்பு இல்லை. ஏன்னா இந்த ஒரு அமலை செய்யணுங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு நாள் வைக்கிறது தப்பு இல்லை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது. இப்ப வெள்ளிக்கிழமை இந்த 4 காரியத்தையும் செய்வது மாதிரியா ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு என்ன செய்யலாம், நோன்பு வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இப்ப அடுத்த நாள் என்ன செய்யறாங்க, ஜனாசாவை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வந்து அப்படின்னு என்ன செய்யுது, அன்னைக்கு நோன்பு வச்சிருது. என்ன செய்ய, ஜனாசாவை கலந்துக்கலாம். ஏழைக்கு உணவளிக்குது எப்பவுமே கொடுக்கலாம். யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லாம தான் இருக்கதான் செய்யறாங்க, போய் நலம் விசாரிக்கிறது. இந்த காரியத்தை யார் ஒரே நாளிலே செய்து கொண்டிருந்தாரோ அவருக்கு சொர்க்கத்தை ஒரு மாறி கொண்டிருவா பெருமானார் சொன்னால். அது 19வது காரியம். 20வதாக எழுதுகிறார்கள், பள்ளியிலே கிடக்கின்ற குப்பைகளை அகற்றுதல், இதற்கு அந்த பாக்கியம் உண்டு. இப்ப பள்ளிக்கு வர்றோம், ஏதோ ஒரு குப்பை கிடக்குது அப்படின்னா என்ன செய்யறோம்னா எடுத்து சுத்தம் பண்ணிடுறது. ஆனா என்ன செய்யறது அப்படின்னா குறைகளை சுட்டி காட்டலாமே தவிர தப்பு இல்லை. ஆனா என்ன செய்யறது, அது எப்ப பார்த்தாலும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தேவையற்ற விஷயங்கள். அது என்ன செய்யற, நம்மளால அதை செய்ய முடியும் அப்படின்னா என்ன செய்யறது, பள்ளிக்கு அல்லாஹ்வுடைய வீடு, நம்முடைய வீடு, அதனால என்ன செய்ய அப்படின்னு ஏதாவது என்ன செய்யறது, ஒரு குப்பைகள் கிடக்கிறது அப்படின்னா என்ன செய்யறது, அந்த இடத்தை அதை எடுத்து என்ன செய்யறது, சுத்தம் பண்ணிடணும். பெருமானார் சொல்வாங்க, அபூ சயீத் குத்ரி அறிவிக்கிறாங்க, இப்னு மாஜாவுடைய 757வது ஹதீஸ். பெருமானார் சொல்றாங்க, மன் அஹ்ரஜ ஆதம் மினல் மஸ்ஜித், யார் பள்ளியிலிருந்து ஒரு குப்பையை அகற்றுகின்றாரோ, அதென்ன என்ன செய்யறது, நோம்பினை தரக்கூடிய ஒரு பொருள் ஏதாவது இருக்கலாம், ஒரு குப்பையோ ஒரு பேப்பரோ ஏதோ ஒன்று கிடக்கு அப்படின்னா என்ன செய்யுது, பள்ளியிலிருந்து யார் குப்பைகளை அகற்றுகின்றாரோ அவருக்கு பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தை ஒரு மாளிகை கட்டப்படுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நான் என்னுடைய வாழ்க்கையில இந்த விஷயத்தை அமல் செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறேன். இதை கேட்டவதை கடைபிடித்து அல்லாஹ்வுடைய அருளையும் சொர்க்கத்துடைய மாளிகை பெறுவதற்கெல்லாம் நல்லது புரிவான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹான ரப்பி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.